Vilupuram பக்கத்துல ரெண்டு சின்ன பிள்ளைங்க, ஒரு பிள்ளைக்கு வயசு ஏழு, இன்னொரு பிள்ளைக்கு வயசு ஒன்பது. இந்த ரெண்டு சின்ன பிள்ளைங்களையும் ஏரியால இருக்க ஒரு பதினஞ்சு எருமைய ரெண்டு வருஷமா தொடர்ந்து இஷ்டத்துக்கு நாசம் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இந்த கேஸு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே வந்துருக்கு. அந்த கேஸுக்கு இப்போ ரீசெண்டா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தீர்ப்பாயிருக்கு. தீர்ப்பு வந்து சந்தோஷமா இருக்கு. அந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பதினஞ்சு பேருக்கு இருபது வருஷம் ஜெயில் தண்டனை. ஆக்சுவலி நாற்பது வருஷம், பட் ஆனால் இருபது வருஷம் ஏக காலத்தை கண்டினியூஸா அந்த பதினஞ்சு பேரும் அனுபவிச்சுட்டா ஓகே. தீர்ப்பு வந்துச்சுன்னு சந்தோஷப்பட்டாங்களுக்குள்ள உட்கார்ந்து இருந்தாங்கன்னா அங்கே கோர்ட்டு சந்தோஷப்படுது, வழக்கறிஞர் சந்தோஷப்படுறாங்க, போலீஸ் சந்தோஷப்படுறாங்க. அந்த பதினஞ்சு பேர் சம்பந்தப்பட்டாங்க இல்லையா, அந்த பதினஞ்சு பேரோட சொந்தக்காரங்க ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேரு தர்ணா பண்றாங்களாம், கடந்து அழுகுறாங்களாம், இந்த தீர்ப்பை ஏத்துக்க முடியாதுங்களா. சொந்தக்காரங்க சார், ஏதோ ஒரு ஊர்ல வடக்குல எல்லாம் இது நடக்கல, எங்கேயோ கண் காணாத தேசத்துல எல்லாம் இதை நம்ம கேள்விப்படல, நம்ம ஊர்ல கடந்து அழுகுறாங்க, போராட்டம் பண்ண அத்தனை பேரையும் கஷ்டப்பட்டு தள்ளி அவங்களும் ஜெயிலுக்கு கொண்டு போனாங்க. இத்தனைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கேஸ் ஃபைல் ஆச்சு இல்ல, அவங்க வெளியில தான் இருந்திருக்காங்க ஜாமீன்ல. இப்பதான் அந்த கேஸ் தீர்ப்பே ஆயிருக்கு. முதல்ல இந்த பிள்ளைங்க எப்படி ஆச்சுன்னு சொல்ல, அந்த பிள்ளைக்கு அம்மா அப்பா, அந்த அப்பா பிரிஞ்சு போயிட்டாரு, அம்மா பாண்டிச்சேரியில வேலை பார்க்குறாங்க, அதனால பார்த்துக்க முடியல, பிள்ளைங்க பத்திரமா இருக்கணும் அப்படின்றதுக்காக விழுப்புரம் பக்கத்துல ஒரு கிராமத்துல அவங்க தாத்தா பாட்டி இருந்திருக்காங்க. அந்த தாத்தா பாட்டி வீட்டுல இருந்துட்டு போகட்டும், பத்திரமா இருக்கட்டும், பள்ளிக்கூடம் போகட்டும் கொண்டாந்து விட்டு போன பிள்ளைகளை ரெண்டு வருஷமா ஆசை, ஏழு வயசு புள்ள ஒன்பது வயசு புள்ள சார், அந்த பிள்ளைங்க ஸ்கூலை விட்டு வந்துருமா, நாலு மணிக்கு வந்துருமா, அவங்க பாட்டி ஆறு ஆறரைக்கு வேலைக்கு முடிச்சுட்டு தான் வருவாங்க. இந்த கேப்ல நாசம் பண்ணிருக்காங்க. அதுல அவங்க யாரோ தெரியாதவங்க, முன்பின் அறியாதவங்க அப்படிலாம் கிடையாது. அத்தனை பையனை தெரிஞ்ச அந்த பிள்ளைக்கு தாய் மாமன், சித்தப்பன், தாத்தா, அந்த முறையெல்லாம் அதுல இருக்குதா. அந்த பதினஞ்சு பேர்ல இவங்க அத்தனை பேரும் அடக்கம். அந்த புள்ள பிள்ளைகளோட விளையாடும் இல்ல, பேர பிள்ளைகளோட விளையாடும், பெத்த பிள்ளைகளோட விளையாடும், அப்படி விளையாண்டு அந்த பிள்ளைகளை கூட்டி போய் நாசம் பண்ணியிருக்காங்க. அப்படி விளையாண்ட பிள்ளைகளை கூட அந்த அதை தான் பெத்த பிள்ளையோட விளையாண்ட பிள்ளைய கூட்டி போய் நாசம் பண்ணியிருக்காங்க. அந்த பிள்ளைய ஸ்கூல்ல தண்ணி இருக்காங்க, தண்ணி குடிக்கிறதுக்காக வீட்டுக்கு வரும்போதா அவங்க வீட்டுக்கு, அதுல ரெண்டு பேர், அதுல ஒரு புள்ள செத்தே போச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே அந்த கேஸ் கொடுத்து கொஞ்ச நாள்ல செத்து போயிடுச்சு. இவங்க பண்ணதுனால, இவங்க செஞ்ச காரியத்தினால சீக்கு வந்து அந்த புள்ள செத்து போச்சு. ரெண்டு வருஷமா அந்த பிள்ளைகளுக்கு தெரியல. ஒரு நாள் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட என்ன ஏதுன்னு டாக்டர் கூட்டி போய் காமிக்கும் போது இவ்வளவு பெரிய அட்டூழியம் நடந்தது.
போராடி என்டையர் வக்கீல் கவர்மெண்ட் அதை பூராவே போராடி இருக்காங்க அரசாங்க சார்பில் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து. ஆ வெறும் தொண்ணூறு நாள்ல முடிக்க வேண்டிய கேஸை அதுக்கு ஆதரவா இந்த பக்கம் வாதாடுவாங்கல்ல சில அல்பங்க இருக்குல்ல, அவங்க இல்ல தப்பு பண்ணல, இல்ல நடக்கல. ஏழு வயசு பிள்ளையும் ஒன்பது வயசு பிள்ளையும் என்னடா பண்ண? அதை இழுத்து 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 இப்பதான் தீர்ப்பாயிருக்கு. தீர்ப்பான உடனேயே கட்டந்து அழுகுறாங்க, இதை தப்பு பண்ணிட்டாங்க, இப்படிலாம் நடக்கக்கூடாது, எங்க வீட்டுக்காரங்களாம் போயிட்டா எங்க அப்பா ஆமா அப்படியே உத்தமனை பத்துட்டிய, உத்தமனை கட்டி கொடுத்தீய, அதை கட்டிக்கிட்டு வந்திய, யோகி எனக்கு வாக்கப்பட்டிய, யோகி எனக்கு பிறந்திய, அப்படியெல்லாம் இருந்திருந்தா இந்த எண்ணம் முதல்ல வருமா? அந்த நாய்களை அடிச்சு ஊரை விட்டு விரட்டி இருக்க வேண்டாம். இப்படி ஒரு சம்பவம் வெளில வந்தோடனே இவன் எனக்கு புருஷனும் இல்லை, நான் பொண்டாட்டியும் இல்லை, இவன் எனக்கு மகனும் இல்லை, நான் இவனுக்கு அம்மாவும் இல்லை, இவன் எனக்கு பிள்ளையும் இல்லை, இவன் எனக்கு பெத்தவனும் இல்லை, பண்ணியிருக்கணுமா? அதெல்லாம் நடந்து வர்றாங்க. ஒவ்வொருத்தையுமே நீங்கள் பார்க்கணும், எல்லாம் எருமைங்க. அந்த ஏழு வயசு ஒன்பது வயசு பிள்ளை என்ன பாடுபடும்? இப்படி ஆதரவா போராடுறாங்களே, முதல்ல அவங்களையும் சேர்த்து வக்கமான சூடு சோர்ணம் இருந்தா வீட்டுக்கு போய் தொங்கணும், தூக்குல தொங்கணும் அத்தனை பேரும். இப்பேற்பட்டவங்களோட இத்தனை நாள நம்ம ஒண்ணுக்கு மண்ணா பழகி இருக்கோமே, கூட சேர்ந்து பிள்ளைய பெற்றிருக்கோமே, இந்த பிள்ளைய வளர்த்துருக்கோமே, இவனுக்கு பிள்ளையா இருந்திருக்கோமே நினைச்சு தூக்கு மாட்டிட்டு தொங்கணும். ஆனா எவ்வளவு தென்னாவட்டு இருந்தா அவங்களை ஏத்திட்டு போற வேனுக்கு முன்னாடி உருண்டு பரலுவாங்க. இவங்க உருண்டு பரண்டு இருக்காங்க சார். உன் வீட்டு பிள்ளைய இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு பேர் சேர்ந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னா அப்பயும் இதே மாதிரிதான் விடுதலை பண்ணுவீங்க. நாங்கள் வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு காருக்கு முன்னாடி போயிட்டு டயருக்குள்ள தலையை கொடுத்து போராட்டம் பண்ணுவீங்களா? ரெண்டு வருஷமா பண்ணியிருக்காங்கன்னா அந்த வீட்டில் அவங்களுக்கு தெரியாம அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. வீட்டில் உள்ள சிரிச்சுக்கிட்டே தானே இருக்க, ஏன் ஏன்னா கேட்கறதுக்கு நாதி இல்லை. அந்த பிள்ளைகளெல்லாம் தொட்டா அந்த பிள்ளைகளை என்ன பண்ண எவன் வருவேன்? ம் அந்த நினப்புல தானே பண்ணிருக்கீங்க. அவங்கள கூட விட்டுருங்க சார், அந்த பதினஞ்சு பேரை கூட விட்டுருங்க, இந்த நூறு பேரை தூக்கி கொண்டு போய் வச்சு என்ன செய்யணுமோ செய்யணும். ஒண்ணு பண்ணு, அந்த பதினஞ்சு பேரை ரிலீஸ் பண்ணி வெளில அனுப்பிச்சிருங்க. இந்த நூறு பேரை தூக்கி கொண்டு உள்ள வைக்க புள்ள குட்டியோட போராட்டம் பண்ணலாம். உன் புள்ள மட்டும் உனக்கு புள்ள, அவங்க பிள்ளைலாம் புள்ள இல்லையா சார்? எவ்வளவு தூரம் இறங்கி நின்று போராடி இருக்காங்க சார் கோர்ட்டுக்குள்ள. அவங்கள விட இவங்க தான் மெயின் குற்றவாளி. இவங்க ஒருவேளை இன்னைக்கு நடக்கிறது இப்படி அழுது புலம்புனது, அன்னைக்கு நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டீங்களடா, பண்றீங்களடா, தடுக்காம இருக்கீங்களடா, பண்ணாம அன்னைக்கு நீ செஞ்சிருந்தீங்கன்னா அது நியாயம். இல்லை இதே மாதிரி அழுது கொண்டு கூட்டி கொண்டு போய் வச்சு அந்த பிள்ளைய பத்து அம்மா என்ன கஷ்டப்படும். அப்பா இல்லாத புள்ள, அம்மா இல்லாத புள்ள, ஆதரவு இல்லாம அவர் தாத்தா வீட்டில் இருக்க புள்ள, இதெல்லாம் நினைச்சு ஏழு வயசு புள்ள என்னடா பண்ணுச்சு உங்களை?
ஏ வீட்டில இருந்து பொம்பளைங்கெல்லாம் கதறி அழுகுறாங்க அந்த இதுல. நீங்களாம் பொம்பளைய தானே, நீங்களும் பொம்பளைய தானே, என்ன மனுஷங்களாடா நீங்களா? இல்லை, இதெல்லாம் வந்து எடுத்து இதை பார்க்குறப்ப மனசு பதறுது. இவங்களுக்கு ஆதரவா இவ்வளவு பேர் நிற்கிறாங்களேன்னு கேட்கிறப்பயே நின்று போயிருது. தப்பு பண்ண கூட்டி போய் அறுத்து தள்ளிட்டு மறுவேளை பார்த்துருந்தாலே சந்தோஷப்பட்டிருப்போங்க. இவங்க கூட எல்லாம் குடும்பம் நடத்தி நீங்க வாழணுமா என்ன? அப்படி சோறு தானே திங்கிறான், சோத்து தவிர வேற எதுவும் திங்கலையே. இல்லை வேற அந்த அளவுக்கு எந்த உணர்ச்சி? உன் வீட்டு பிள்ளைய உன்னைய கண்ணுக்கு முன்னாடி பண்ணாலும் இதே மாதிரிதான் சந்தோஷமா இருப்பேன். அழுவியலா அரெஸ்ட் பண்ணிட்டு போனா? சார் பண்றேன் இவங்களை. என் இந்த இந்த கேஸில் எனக்கு தெரிஞ்சு வெளியில இருக்க குற்றவாளிகளை விட உள்ள போயிருக்க குற்றவாளிகளை வெளியில இருக்கிறாங்கல்ல, இவங்க தான் ரொம்ப டேஞ்சரஸான ஆள். ஒருவேளை உங்களால் இருக்க முடியலை அப்படின்னா செத்து போயிருங்க, சாவுங்க. உங்களால யாரும் கேட்க போறது இல்லையா? நீங்களும் எதையா பண்ணிட்டு ஜெயிலுக்கு போய் உட்காந்துருங்க கூடவே. எல்லாரும் ஒன்றாவே இருக்கலாம், யாரும் யாரையும் பிரிக்க போறதில்ல. இந்த நீதியை கொடுத்த அந்த நீதிபதி அம்மாவுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆனால் அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த நாய்ங்க வர்றப்ப பேப்பரால் மூடிட்டு வந்த அந்த நாய் பேப்பரால் மூடிட்டு வந்தது முகத்தை. எவன் அவன் கையில் பேப்பரை கொடுத்தான்னு தெரியல. இந்த நாய்களை எல்லாம் ட்ரெஸ் இல்லாமல் கூட்டிகிட்டு போகணும், ட்ரெஸ் இல்லாமல் கூட்டிகிட்டு வரணும். அவுத்து பார்க்க தானே ஆசைப்பட்டாங்க, அவங்கள அவுத்து பார்த்துருக்கணும். நம்ம புரள்ற அத்தனை பேரையும் ட்ரெஸ் இல்லாமல் ஆக்கியிருக்கணும். உண்மையிலே சார் நடந்திருந்தால் சந்தோஷம், நடக்கலாம். ஆனால் இதுவே லேட்டு. ஆனால் இவங்க மேல்முறையீடு போனால் தயவு செய்து எவனும் ஆஜராயிடாதீங்க. அது உங்களை பற்ற அம்மாவுக்கு அசிங்கம், வேற எதுவும். நன்றி.